ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம TNPSC Tamil Tech சேனலில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, புதிய பத்தாவதுல இருக்கக்கூடிய புவியியல் புக் பேக் ஒன் மார்க்கை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம TNPSC Tamil Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புவியியலில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின் வித் ஆன்சரோடு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கொஷின், இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். இந்தியாவின் தென்கோடி முனை இந்திரா முனை. இமயமலையின் கிழக்கு மேற்கு பரவல் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். பீகாரின் துயரம் என அழைக்கப்படும் ஆறு கோசி. தக்கான பீடபூமியின் பரப்பளவு டேஸ் சதுர கிலோமீட்டர் ஆகும், ஏழு லட்சம். மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது, தீபகற்பம். பாக் நீர்சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா டேஸை இந்தியாவிடமிருந்து பிரிக்கிறது, ஸ்ரீலங்கா. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. பழைய வண்டல்மண் படிவுகளால் உருவான சமவெளி பாங்கர். பழவேற்காடு ஏரி டேஸ் மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ளது, தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். பொறுத்துக. சாங்போ பிரம்மபுத்திரா. யமுனை கங்கை ஆற்றின் துணையாறு. புதிய வண்டல்மண் படிவுகள் காதர். காட்வின் ஆஸ்டின் இந்தியாவின் உயரமான சிகரம். சோழமண்டல கடற்கரை தென்கிழக்கு கடற்கரை சமவெளி. அடுத்த லெசன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், வானிலையியல் ஒரு டேஸ் அறிவியலாகும். வானிலை. நாம் பருத்தி ஆடைகளை டேஸ் காலத்தில் அணிகிறோம், கோடைக்காலம். மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி பஞ்சாப். கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய் விரைவில் முதிர்வதற்கு டேஸ் காற்றுகள் உதவுகின்றன, மாஞ்சாரல். ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு டேஸ் ஆகும், சம மலைக்கோடுகள் ஆகும். இந்தியாவின் காலநிலை டேஸாக பெயரிடப்பட்டுள்ளது, அயன மண்டல பருவக்காற்று காலநிலை. பருவக்காற்று காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன, இலையுதிர் காடுகள். இமயமலையில் ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் உயரத்திற்கு மேல் காணப்படும் காடுகள் ஆல்பைன் காடுகள். சேஷாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் ஆந்திர பிரதேசம். யுனெஸ்கோவின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது டேஸ் கட்ச். அடுத்து பொறுத்துக. யானை பாதுகாப்பு திட்டம், யானை பாதுகாப்பு, உயிர்பன்மை சிறப்பு பகுதிகள் அக்டோபர் டிசம்பர் சாரி இமயமலைகள். வடகிழக்கு பருவக்காற்று அக்டோபர் டிசம்பர். அயனமண்டல முட்புதர் காடுகள், பாலை மற்றும் அரைப்பாலைவன தாவரங்கள், கடலோரக் காடுகள், கடற்கரை காடுகள். அடுத்து பொருந்தாத விடையை தேர்வு செய்க. ஓதக்காடுகள் இதனை சுற்றி காணப்படுகிறது, பாலைவனம். இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகள் மண். அடுத்த லெசன் பார்க்கலாம்.
டேஸ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது. செம்மண். எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை எட்டு பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது? இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் வண்டல் மண். இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை பக்ராநங்கல் அணை. டேஸ் என்பது ஒரு வாணிப பயிராகும். பருத்தி. கரிசல் மண் டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. பருத்தி மண். உலகிலேயே மிக நீளமான அணை ஹிராகுட் அணை. இந்தியாவில் அதிகம் நெல் விளையும் மாநிலம் மேற்கு வங்காளம். இந்தியாவில் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுவது சணல். காஃபி அதிகம் உற்பத்தி செய்யும் மாநிலம் கர்நாடகா. பொருந்தாததை தேர்வு செய்க. இதில் பார்த்தீங்கன்னா காஃபிங்கிறது பொருந்தாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற மூணும் பார்த்தீங்கன்னா உணவு பயிர், காஃபி தோட்டப்பயிர், காதர் பாங்கர் வண்டல் மண் கரிசல் மண். இதில் வந்து கரிசல் மண் வந்து பொருந்தாது. வண்டல் மண்ணோட இரு பிரிவு தான் காதர் மற்றும் பாங்கர். வெள்ளப்பெருக்கு கால்வாய், வற்றாத கால்வாய், ஏரி பாசனம், கால்வாய். கால்வாயோட ரெண்டு வகை தான் இது. ஏரி பாசனங்கிறது பொருந்தாது. இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படுவது உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார். காஃபி கர்நாடகாவில் அதிகம் விளையுது. டெகிரி அணை இந்தியாவின் உயரமான அணை. ஹிராகுட் அணை மகாநதி ஆறின் குறுக்கே உள்ளது ஹிராகுட் அணை. தோட்டக்கலை தங்க புரட்சி. அடுத்த பாடம் பார்க்கலாம். இது ஒரு கொஷின் மட்டும் ஆன்சர் மாற்றிருக்கு. மாங்கனீசு இவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. எஃகு தயாரிப்பு. ஆந்த்ராசைட் நிலக்கரி டேஸ் கார்பன் அளவு கொண்டுள்ளது. எண்பது டு தொண்ணூத்தஞ்சு சதவீதம். பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் கோயம்புத்தூர். இந்தியாவில் முதல் சணல் ஆலை நிறுவப்பட்ட இடம் கொல்கத்தா. இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரம். மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம் சூரியன். புகழ்பெற்ற சிந்திரி உரத் தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் ஜார்க்கண்ட். சோட்டா நாக்பூரி பீடபூமியின் பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு கருவாக இருப்பது கனிம படிவுகள். இந்திய கடற்கரை பகுதி இரும்பு எஃகு தொழிலகங்களுள் ஒன்று அமைந்துள்ள இடம் விசாகப்பட்டினம். பாக்சைட் வானூர்தி, ஜிப்சம் சிமெண்ட், கருப்பு தங்கம் நிலக்கரி, இரும்புத்தாது மேக்னடைட், மைக்கா மின்சாதன பொருட்கள். இந்தியாவின் டெட்ராய்டு சென்னை. அனல் மின் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டது. காற்றாலை பண்ணை குஜராத். ஓதசக்தி திருவனந்தபுரம். சூரிய சக்தி ஆந்திர பிரதேசம். அடுத்த லெசன் பார்க்கலாம். அடுத்த லெசன் ஃபஸ்ட்டு கொஸ்டின், மக்கள் தொகையின் பல்வேறு அம்சங்கள் பற்றிய அறிவியல் பூர்வமான படிப்பு மக்களியல். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அதிக கல்வியறிவு பெற்ற மாநிலம் கேரளா. மனிதவள மேம்பாடு டேஸ் மூலம் கணக்கிடப்படுகிறது. மனிதவள மேம்பாட்டு குறியீடு. டேஸ் போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கிறது. ரயில்வே.
இந்தியாவில் தங்க நாற்கர சாலையின் நீளம் ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர். இந்திய உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தின் நீளம் பதினாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். எளிதில் செல்ல முடியாத பகுதிகளுக்கு பயன்படும் போக்குவரத்து வான்வெளி போக்குவரத்து. கீழ்கண்டவற்றில் எவை வானுலங்கு ஊர்தியுடன் தொடர்புடையது? பவன்ஹான்ஸ். இந்தியாவின் முக்கிய இறக்குமதி பொருள் பெட்ரோலியம். எல்லைப்புறச் சாலை ஹைதராபாத். இன்சாட் செயற்கை தகவல் தொடர்பு. மேசகான் கப்பல் கட்டும் தளம் மும்பை. புறநகர் பரவல் நகரமயமாதலின் தாக்கம். கொங்கன் ரயில்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதோட பார்த்தீங்கன்னா புவியியலோட புக் பேக் கொஸ்டின் வித் ஆன்சரோட பார்த்தாச்சு. இது போன்ற மேலும் பல டிஎன்பிஎஸ்சி தகவல்களை பெற நமது TNPSC Tamil Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதில் டவுன்லோட் பண்ணிக்கங்க. நன்றி.